ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் ஐம்பது. பயணம் தொடர்கிறது. இதுதான் இறுதி அத்தியாயம். மிகவும் சிறிய அத்தியாயம். ஹரித்வாரில் எனது கூடாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இதை எழுதுகிறேன். இங்கிருந்து சற்று தொலைவில் குளிர்ச்சியான கங்கை. எண்பத்தி ஐந்து பேர்கள் கொண்ட பெரிய குழுவாக பூரண கும்பமேளாவை காண வந்துள்ளோம். கும்பமேளா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து வரும் நூற்றுக்கணக்கான புனித மாணவர்களின் மத்தியில் சில நாட்கள் வாழ வந்திருக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் புனித மாணவர்களிடம் இருந்து ஆசிகள் பெறவும் புனித நீராடவும் வருகை புரிகிறார்கள். எங்களது கூடாரங்கள் அமைதியான இடத்தில் மேளாவின் சந்தடிகளிலிருந்து சற்று விலகியே இருக்கின்றன. ஆனால் விருப்பப்பட்டால் சென்று மேளாவின் எல்லாவித கொண்டாட்டங்களிலும் பங்கேற்கும் வகையில் சுலபமாக நடந்து செல்லும் தூரத்தில் தான் இருக்கின்றன. சுயசரிதையை நன்றி சொல்லி முடிக்கும் முன் சில முக்கியமான விஷயங்களை சொல்லிவிட விரும்புகிறேன். தூணியின் முன் அமர்ந்து அக்னியும் பரபிரம்மமும் சாட்சியாக இருக்க இதை சொல்கிறேன். முதல் விஷயம், என் மறைவுக்கு பின்னால் சுய சரிதத்தில் நான் எழுதியவற்றிற்கு புறம்பாக எந்த சுய சரிதமாவது வந்தால், அதிலும் குறிப்பாக என்னை புகழ்வதற்காக உண்மைகளை வளைத்து எழுதியிருந்தால் அதை ஏற்க வேண்டாம். இரண்டாம் விஷயம், இதுவரை எனது ஆன்மீக சந்ததியாக யாரையும் நான் தேர்ந்தெடுக்கவில்லை. உண்மையான பக்தி கொண்ட ஆத்மாக்கள் சிலர் எனக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்களில் இந்த பிரம்மாண்ட பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முழுவதுமாக தயாரானவரை இதுவரை கண்டறியவில்லை. அநேகமாக அந்த ஆத்மாக்களில் யாராவது ஒருவர் இனிமேல் தேவையான தகுதிகளை பெறலாம். அல்லது இப்போதைய குழுவில் இருக்கும் சிலரை போல முந்தைய பிறவிகளில் என்னுடன் தொடர்புடைய புதிய பண்பட்ட ஆத்மா இனி வந்தாலும் வரலாம். பொறுமையுடன் காத்திருக்கிறேன். காலம் கனியும் போது தெளிவாய் அடையாளம் காட்டுவேன். முக்கியமான மூன்றாம் விஷயம், ஏதாவது காரணத்தினால் என் மறைவுக்கு முன்னால் யாரையாவது எனது ஆன்மீக சந்ததியாக நான் நியமிக்கவில்லை என்றால் எனது ஆன்மீக சந்ததி என்று சொல்லி கொண்டு வரும் யாரையும் நம்ப வேண்டாம் என நண்பர்களை எச்சரிக்கிறேன். தங்களது கனவில் நான் சொன்னதாகவும் இறந்தவர்களை ஊடகமாக கொண்டு தாந்திரிகத்தில் தங்களை மெய்ப்பிக்க சாட்சிகளை காட்டினாலும் அல்லது வேறு அபத்தங்களை கையாளுபவர்கள் யாரையும் எனது ஆன்மீக சந்ததியாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். வேண்டாம், ஏற்றுக்கொள்ளவே வேண்டாம். எக்காலத்திலும் அந்த மாதிரி தாந்திரீக ஊடகங்கள் மூலமும் அதுபோன்ற வேறு எதன் மூலமும் யாரிடமும் புத்திமதிகளையும் என் எண்ணங்களையும் வெளிப்படுத்த மாட்டேன் என்பதை இங்கு உறுதியாக தெரிவிக்கிறேன். சத்சங்கத்திலும் அதன் பள்ளிகளிலும் பணியாற்றும் உண்மையான திறமையான கருணையுள்ளம் கொண்ட நிர்வாக ஆத்மாக்கள் யாரும் எந்தவித சந்தர்ப்பத்திலும் தங்களை எனது ஆதரவு பெற்ற உரிமை மிக்க ஆன்மீக சந்ததியாக நினைத்து கொள்ள வேண்டாம். உடல் இயக்கம் நின்று போவதற்கு முன்னால் நான் யாரையும் அப்படி வரையறுத்து சொல்லவில்லை என்றால் எந்த நிர்வாகிகளும் தங்களை எனது சந்ததியாக நினைத்து கொள்ளவே கூடாது. எல்லாவற்றையும் சொல்லி முடித்து விட்டேன். இறுதியாக பாபாஜியின் திட்டத்தை செயல்படுத்த எனக்கு உதவி செய்தவர்களுக்கு இப்போது நன்றி சொல்லிக் கொள்கிறேன். முதல் நன்றி எனது அன்னைக்கும் தந்தைக்கும் உரித்தாகும். அவர்களால் தான் இந்த உலகிற்கு வர முடிந்தது. எனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செவ்வனே ஆற்ற முடிந்தது. இரண்டாம் நன்றி எனது மனைவிக்கு. சக்ஷ்ண சித்தனாகும் சணபித்தனாகவும் நடந்து கொள்ளும் விசித்திரமான மனப்பான்மை கொண்ட ஒரு பைத்தியக்கார புருஷனான என்னை பொறுத்து கொள்வதற்காக நன்றி சொல்கிறேன். எனது வித்தியாசமான குணங்களை புரிந்து கொண்டு பரிவுடன் அனுசரித்து போகும் எனது குழந்தைகளுக்கும் நன்றி சொல்கிறேன். முடிவாக குழந்தை பருவத்திலிருந்து இன்று வரை என்னுடைய லௌகீக மற்றும் ஆன்மீக பணிகளுக்கு ஆதரவு அளித்து வரும் சுயநலமற்ற அன்பர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நான் அறிந்த ஆத்மாக்களையும் முகமறியாத நிசப்த ஆத்மாக்களையும் எண்ணற்ற முறை தலைவணங்கி பணிகிறேன். எனது சாஷ்டாங்க நமஸ்காரங்களை அவர்களின் கால் விரல்களில் முத்தமிட்டு சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ குரு அவர்கள் அனைவருக்கும் அளவில்லா அருள் நிறைந்த கருணையை பொழியட்டும். இது இந்த சுயசரிதியின் முடிவு. ஆனால் இதுவே உங்களின் வசீகரமான ஆன்மீக பயணத்திற்கு நல்லதோர் ஆரம்பமாக இருக்கட்டும் என பிரார்த்திக்கிறேன். அன்புடனும் நட்புடனும் எம். முற்றும். ஓம்.